அரளிக்கொம்பா.
இந்த ரத்த சொட்டை தன்னை காயப்படுத்திட்டு எதுக்காக?
அசுரர்கள் எல்லாம் வந்து இதுதான் எங்களுக்கு சான்ஸ் அப்படின்னு தேவருடைய அங்கத்திலிருந்து வந்ததுனால எனக்கு தேங்க தேவாங்கன்னு பேர். துன்பம் ஏற்படுதோ அப்போ என் அம்மானு கூப்பிடு, நான் வந்துடுறேன். தொப்புள் கொடியில் வரக்கூடிய அந்த தாமரை நூல் இருக்கு இல்லையா, இப்போ வைரம் பொறிந்த கிரீடத்தை வச்சுட்டு அம்பாள் வரலாம். சந்தேகம் வந்த உடனே என்னடா அம்மா வரலையோ,
இப்போ வீரமுட்டி எதுக்காக நான் வேஷம் போட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமா?
அங்கே கண்ணார பார்த்துருக்குறோம். அந்த வீரமுட்டி வந்து எங்களை வந்து துரத்தும்.
ஐயா வணக்கங்கய்யா. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா உங்கள் பேருண்ணா?
மல்லேஸ்வர சாஸ்திரிகள்.
ಹೊಸಕೋಟೆ ಸ್ಥಳ ಪಟ್ಟக்காரர் சந்திரசேகர்.
சரி சரி. அண்ணா நீங்கள் எத்தனை வருஷமா நான் சவுண்டம்மனுக்காக நீங்கள் பணியாற்றிருக்கீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்தே வீரகுமாரா தான் இந்த பயணம் போயிட்டுருக்கு.
ம்.
இந்த சமூகத்தில் முதல்ல குரு, அதுக்கடுத்த பட்டக்காரர். இந்த ஒசகோல ஸ்த ஸ்தலத்தினுடைய பட்டக்காரராக விளங்கக்கூடிய ஐயா வந்து இப்போ அந்த ஒரு தண்டகத்தை சொல்லி இந்த பேட்டியை ஆரம்பிக்கலாம்.
ಆದಿ ಸೌಡಮ್ಮ ನೀನು, ಹತ್ತು ಸಾವಿರ ಕುಲನ ಆದರಿಸುವಳು ನೀನು. ಆದಿನಾರಾಯಣನಲ್ಲಿ ನೂಲು ತಕ್ಕೊಂಡು ಬರುವಾಗ ಅಸುರಾದಿಗಳು ಬಂದು ಮೋದಿ ಅಡ್ಡಗಟ್ಟು ನಿಂತಾಗ ಆಕ್ರಮ ಪದಾರ್ಥಗಳು ಪಿರಿದು ಹಿಡಿದು ಸಿಂಹವಾಹನ ಎತ್ತಿ ದಂಡೆತ್ತಿ ಬಂದು ಕೊಂದವಳು ನೀನು. ಅಂಬಾ ಜೇದಂಬ ಅರಳಿಕೊಂಬ ದೇವಾನ್ಕುಲನ ಕಾಪಾಡಬೇಕಮ್ಮ. ಆದಿ ಚೌಡೇಶ್ವರಿ ತಾಯಿ ಸಗರೇ ಮದನೂರು ದೊನುಗಂಡ ಪಡೆಯುಡು ಆದಿಶಕ್ತಿ ಅಮೃತಂ ಭಕ್ತಿ ನಿಮೃತ ಭಯಂಕರ್ ನಂದಾ ವರಮುಂದು ನಾಯಕನು ನಾಯಕರದಾಮ ಶ್ರೀ ವೀರ ಸೌಡದಾಂಬ.
எதுக்காகண்ணா இந்த மந்திரம் இது சொல்கிறது?
இது வந்து ஒரு பத்தியம் கத்தியம்னு சொல்லுவாங்க, ஒரு பாரம்பரியத்தை சொல்லக்கூடியது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு பா சாராம்சத்தினுடைய சுருக்கமாக ஐயா சொன்னார்.
சரிண்ணா. இந்த ரத்த சொட்டை தன்னை காயப்படுத்திட்டு எதுக்காக நான் கத்தி போடுறது?
ம் இல்லை, அதுதான் அதுதான் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது முதல்ல இருந்து சொல்லணும் அப்படின்னா, தேவாங்க குலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முதல்ல மனு மகரிஷி அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தார்னா, எல்லா தெய்வர்களுக்கும் ஆடைகள் நெய்து, கிளாத் துணி நெய்து எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தாங்க தெய்வங்களுக்கெல்லாம். அது ஒரு காலத்தில் அந்த மனு மகரிஷியானவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிவன் மேலே தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி சிவனோட ஐக்கியமாயிடுறார். அப்படி ஐக்கியமான பின்பு யாருக்குமே வந்து ஆடை இல்லை. இப்போ நம்ம இந்த துணி என்ன பண்ணலாம், ஒரு ஆறு மாதம் கட்டுவோம், அப்புறம் இல்லை இல்லையா.
ஏன்?
அப்படி ஒரு காலகட்டங்கள் வரும்பொழுது அந்த ஆடை இல்லாமல் தேவர்கள்லாம் துன்புடும் பொழுது அசுரர்களெல்லாம் வந்து இதுதான் எங்களுக்கு சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் போய் துரத்தி பிடிக்கிறது, ஹிம்சை பண்ணுறது, இப்படி பண்ணிட்டு இருக்கிற காலகட்டங்களில் தேவர்களெல்லாம் ஒன்று கூடி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இது வந்து மனு மகரிஷி இருந்தார், அவர் சிவன்கிட்ட ஐக்கியமாயிட்டார், அவர் நாம் வந்து சிவன்கிட்டே போய் நம்ம முறையிடுவோம் அப்படின்னு சொல்லி சிவன்கிட்ட போய் முறையிடுறாங்க.
ம்.
அப்படியாப்பா சிவன் கேட்குறாரு, அப்படி என்ன சமாச்சாரம், இப்படி இந்த மாதிரி சமாச்சாரம், சரி ரைட் என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி திரும்பி அந்த மனு மகரிஷிங்க வெளியே விட்டு அவங்கள வந்து எங்களுடைய மான சம்ரட்சணத்திற்காக எங்களுக்கு வஸ்திரங்களை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னுடைய ஐந்தாவது முகம்னு சொல்லலாம். சுருக்கமாக சொல்லணும்னா சிவனுக்கு அஞ்சு முகம், அதில் மேற்கு முகமாக இருக்கக்கூடிய சத்யோஜாதம்னு சொல்லக்கூடிய அந்த முகத்திலிருந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த மனுவடைங்கிற ஒரு ஆத்மசக்தியை வெளியே கொண்டு வர்றாரு. இப்போ சிவன் வந்து தேவர், தேவருடைய அங்கத்திலிருந்து வந்ததுனால எனக்கு தேங்க தேவாங்கன்னு பேர்.
ஆ
அந்த தேவாங்கன்னு பெயர் பெற்ற வந்த உடனே என்ன நடக்குது அப்படின்னா, எப்பா நீ தேவலேருந்து வந்ததுனால தேவாங்கன் தேவால ரிஷி அப்படின்னு அவருக்கு பெயர் சூட்டுறாங்க. நம்ம குழந்தைக்கு நாமகரணம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பெயர் சூட்டின அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா அம்மா பிரசன்னமாக மாறா. அப்பா வந்தோன்னா அம்மா வரணும் இல்லையா, அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறா. ஆசீர்வாதம் பண்ணும்போது மகனே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, அம்மா இந்த மாதிரி இந்த மாதிரி அப்பா எனக்கு வந்து இந்த மாதிரி பழகி கொடுத்துருக்க வெளி விட்டுருக்காரு, நீ எப்பயும் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்னோன்னா அம்மா ஒன்று சொல்கிறா, உனக்கு எப்போ ஒரு கஷ்ட காலங்கள் ஒரு துன்பம் ஏற்படுதோ அப்போ என் அம்மானு கூப்பிடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு வந்து அம்மா வந்து ஒரு ஆசீர்வாதம் வரம் கொடுத்து அனுப்புகிறான். இப்படி வரம் கொடுத்த உடனே என்ன நடக்குது அப்படின்னா சிவபெருமான் சொல்கிறாரு, அப்பா தேவல ரிஷியே, நீ பார்க்கடலில் போய் ஸ்ரீமன் நாராயணன் படுத்துட்டு இருக்கார் இல்லையா, அந்த நாராயணனுடைய நாபி கமல்னு சொல்லிட்டு தொப்புள் கொடியில் வரக்கூடிய அந்த தாமரை நூல் இருக்கு இல்லையா, அந்த தாமரைக்குள்ளே நூல் இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த தாமரை நூலை வாங்கிட்டு வந்து நீ முதனூர் அப்படின்ற சொல்லக்கூடிய இடத்துல உனக்கு மயன் அப்படிங்கிற ஒரு தேவ சிற்பி விஸ்வகர்மாவுடைய சிற்பியை வச்சு உனக்கு தறியெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நீ அந்த நூலை வாங்கிட்டு வந்து நீ வந்து அவங்களுக்கு ஆடை நெஞ்சு எல்லாத்துக்கும் கொடு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரன் வந்து ஆசீர்வாதம் பண்ணி ஒரு கட்டளையிட்டு சொல்கிறாரு.
அதாவது ஆடை நெஞ்சு தர்றது மட்டும் வேலை கடவுள்.
ஆமாம், அவர் தான் முக்கியமாக எங்களுக்கு வேலை. அப்படியா வந்து அந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா அந்த நாராயணன்கிட்ட போய் நாபி கமலத்தில் நூல் வாங்கிட்டு வரும் பொழுது அசுரர்கள்லாம் பார்க்குறாங்க.
ஆ
எப்பா இவன் நூல் வாங்கிட்டு வந்து ஆடை நெஞ்சு கொடுத்தா தேவர்களெல்லாம் திரும்பி எங்களை அடக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அசுரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர் என்ன பண்ணாங்கன்னா தே முனிவர்கள் வேடம் போட்டு நீங்கள் அவங்க ஒரு பர்ணசாலைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரமம் அமைச்சு அந்த தேவலை வர வழியில் நீங்கள் எங்கள் வீட்டில் தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நைட்டை வந்து அவரை வந்து ச கொன்னுட்டு அந்த நூலை அபகரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி பண்ணுறாங்க. அப்புறம் இவருக்கு ஒரு சமிக்ஞைகளை தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே இவர் வந்து தன்னுடைய உடைவாள் வச்சு சண்டை போடுறாரு. எப்பயுமே உடைவாள்னு ஒன்று இருக்கும், எப்பயுமே இடுப்பில் இருக்கும், அதுக்கு ஜம்ஜாடின்னு ஒரு பேர் உண்டு.
ஆ இடுப்பில் இருக்கிறது.
அப்படியே உடைவாளை வச்சுட்டு அந்த அசுரர்கிட்ட சண்டை போடுறாங்க. அப்படி சண்டை போட்டிருக்கிற காலகட்டங்களில் இப்போ இவர் ஒருத்தர், அவர் அஞ்சு பேர்.
ம்.
அதனால் தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு காலகட்டங்களில் அம்மா என்னை காப்பாத்தாயே, இந்த மாதிரி நான் சிக்கலில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அம்மா வந்து வரா. எப்படின்னா ரெண்டு வகையாக அதை நம்மளை பெரியவங்க சொல்கிறாங்க. சூடாமணின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வைரம் பொறிந்த கிரீடத்தை வச்சுட்டு அம்பாள் வராளாம், அவ்வளோ பிரகாசமாக இருக்காம்மா.
ம்.
அப்படி வந்த உடனே அந்த அம்பாள் பேர் சூடாம்பிகை, சௌடேஸ்வரின்னு பேர். அப்படி வந்தோடனே அசுரர்களை கொன்னதாகவும் தன்னுடைய சிங்கள வந்து நிறைய மிக மிகப்பெரிய ஒரு புராண கதைன்னு வச்சுங்க.
ஆ புராணம்.
அது மார்க்கண்டேய புராணத்தில் வரக்கூடிய ஒரு புராண கதை. அப்படியாக வந்து அசுரனை கொன்னப்புறம் அந்த லேவலர் கேட்குற அம்மா இதுக்கு மேலே பயமாக இருக்குது எனக்கு போகிறதுக்கு, நான் வந்து ஆமோதம் பட்டணம் போகணும், நீ கூடவே வா அப்படின்னு சொல்லி இந்த தேவலர் கேட்குறாரு. சரி எனக்கு நான் ஒரு கண்டிஷன் சொல்கிறேன், நீ முன்னாடி போ, திரும்பி பார்க்கக்கூடாது, திரும்பி பார்த்தேன் அப்படின்னா நான் அங்கேயே நின்றுக்குவேன் அப்படிங்கிறாங்க.
ஆ
சரிம்மா, நீ வர்றதை நான் எப்படிம்மா நான் வந்து கவனிக்கிறது, எனக்கு எப்படி சமிக்ஞை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, சரி என்னுடைய சலங்கை சத்தம் தான் உனக்கு ஒரு ஒரு சிக்னல் அப்படின்னு சொன்ன உடனே அப்படி வந்துட்டு இருக்கும்போது நெடுமத்தியில் ஒரு ஆறு நதி போகுது.
கவனிக்கிறது ம் இது சிக்னல். ஆ
அந்த நதி போகிற வழியில் இவர் கடந்து வந்துடுறாரு. இப்போ நதியில் நடந்து போனால் அந்த சலங்கை சத்தம் வராது இல்லையா?
சலங்கை சத்தம்
அப்படி வரந்தா வராத உடனே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அப்பயே ஒரு சந்தேகம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், தேவலருக்கு ஒரு சந்தேகம்.
அம்மா பின்ன ஆ ம்
சந்தேகம் வந்த உடனே என்னடா அம்மா வரலையோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் அம்மா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு திரும்பி பார்த்துட்டு அப்படியே திரும்பி பார்த்தோன்னே அம்மா வந்து என்ன சொல்கிறா, நான் என்ன சொன்னேன், திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறதுன்னா நீ அங்கேயே நின்றுக்கிட்ட அப்படி.
திரும்பி பார்க்கக்கூடாது சொன்னீங்க.
ஐயூர் எவ்வளோ ஏதோ வகையில் எவ்வளோ கூப்பிட்டு பார்க்குறாரு, வரல.
ம்
தன் உடைவாளை எடுத்துட்டு நான் நீ வரலன்னா நான் வந்து என்னுடைய காயம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாம்மா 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 அப்படின்னு சொல்லி அந்த தேவல ரிஷி தான் முதல் வீரகுமாரராக இருந்து அந்த இந்த நம்மளுடைய பாரம்பரியத்தை துவக்கி வச்சார். அப்புறமேட்டு தான் அந்த தண்ணியிலிருந்து வருது. அதனால தான் நம்ம சக்தி அளிக்கிறதும் நீர்நிலைக்கு போய் அங்கே வந்து அம்பாளை ஆவாகனம் பண்ணி அந்த பேழைகளை எடுத்துட்டு சுற்றிட்டு வந்து இந்த ஊர் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், நம்ம தேவாங்குளம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஊர் மக்களுடைய ஒரு சப்போர்ட்டோட இந்த நிர்வாக கமிட்டியார்கள் சிறந்தாக செய்யக்கூடிய விழா தான் இது.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது நடக்குமாண்ணா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
வருஷத்துக்கு ஒரு முறைங்கிறது இப்போ வந்துருச்சு. இப்போ சத்தியத்தில் ஒரு ஒரு பதினைந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் தான்.
ம்
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை, பத்து வருடங்களுக்கு ஒரு முறை தான் அது நடந்துட்டு இருந்தது. இப்போல்லாம் நம்ம பொருளாதார ரீதியிலாக எல்லாமே நல்லா இருக்காங்க. எங்கள் பகுதியில் போடணும், எங்கள் பகுதியில் போடணும், எல்லாருடைய அன்பர்களுடைய வேண்டுதலுக்குனே இப்போ நடக்குது. இங்கே மட்டும் எங்கே இல்லை, இப்போ கொண்டலாம்பட்டியில் நடக்குது. இப்போ பெருமா கோயிலில் மட்டும் ஒரு நாள் பண்டிகை போடுறாங்க. ஐயாவுடைய ஊராக அல்லாலாபுரம் சொல்லக்கூடிய அந்த கோயிலையும் பார்த்தா மாசி மாதம் அமாவாசை இந்த விழாவானது நடக்கும். அதான் எங்கெங்கெல்லாம் அம்பாளை போற்றி பாராட்டணும், அம்பாளை சந்தோஷப்படுத்தி எங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் இந்த மாதிரி பண்டிகையை நடத்தலாம்.
இப்போ ம் இப்போ வீரமுட்டி எதுக்காகண்ணா வேஷம் போட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமாக வேஷம் போட்டு கத்தி எடுத்து கேடையும் வச்சுட்டு அந்த தாக்குற மாதிரி வரதுலாம் எதுக்காகண்ணா?
இதெல்லாம் அந்த அந்த அசுரர்களை கொன்னாங்க இல்லையா, அப்போ அந்த அம்பாளுக்கு வந்த கூட வந்த படை வீரர்கள் வீரபத்ரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீரபத்ரனுடைய அம்சம்தான் அது.
ம் ம் வீர
அது அதை என்ன பண்ணுறதா அந்த இப்போ இந்த இன்னைக்கு சொல்லணும்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் கத்தி போகிறத ஒரு அரக்க அரக்கலை அழிப்பதற்காக செய்யக்கூடியது.
அந்த கத்தி போட்டிருக்கிற கூட்டத்தை ம்
இப்போ வந்து இதான் எல்லாம் நாங்கள் அந்த காலத்தில் எனக்கு சின்ன வயசுனா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கருப்பு ட்ரெஸ் போடக்கூடாதும்பாங்க. கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு கத்தி போடுற இடத்துக்கு போகக்கூடாது.
என்னண்ணா ஆகும் போனால்?
அதெல்லாம் நாங்கள் கண்ணார பார்த்துருக்கோம். அந்த வீரமுட்டி வந்து எங்களை வந்து துரத்தும் அந்த கருப்பு போ. அந்த கருப்புங்கிறது வந்து அறிவியல் ரீதியாகவும் அது ஒரு நெகட்டிவ் பாசிட்டிவ் கொடு கொடுக்குறதுக்காக அதெல்லாம் சம்ஹாரம் பண்ணுறதுக்காக அது ஒரு ஒரு பாவனையாக காட்டக்கூடிய அந்த தன்மை தான் அந்த இது.
ஆ ம் இப்போது இந்த பொங்கலில் நடத்துகிறீங்களா, எத்தனை நாள் இது நடக்கும்?
இப்போ இந்த சேத்திரத்தில் நடக்கக்கூடியது மூணு நாள், திங்கள் செவ்வாய் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி சாமுண்டி ஜோதி அப்படின்ற விழாவானது இந்த இடத்துல நடக்குது.
ம்.
இது அல்லாமல் குண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு இதுவும் நிகழ்வு உண்டு.
இங்கே மட்டும்தான் மூணு நாள் நடக்குமாண்ணா? எல்லா இடத்துலையும் மூணு நாள் நடத்துவாங்களா?
அது அவங்க
அவங்க அவர்கள பொருளாதாரத்தை பொறுத்தும் இடத்தை பொறுத்தும் செய்யக்கூடியது.
சரிண்ணா. ஐயா, உங்கள் டைமில் இந்த வீடியோக்காக எனக்காக நீங்கள் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.